வணக்கம். Nanayak Kalanjiyam உங்களை அன்புடன் வரவேற்கிறது. 2 50 பைசா நாணயம் 36 லட்சம் ரூபாய். ஆமாங்க, வருடம் 1946 வெளியான விலை மதிப்பு மிக்க 4 நாணயங்கள் உள்ளன. அவைகளில் 1946ஆம் வருடத்தில் 3 நாணயங்கள், 1947ஆம் வருடம் ஒரு 50 பைசா நாணயம் விலை மதிப்பு கூடிய நாணயங்கள். அவைகளில் 2 நாணயங்கள் ஆய்வை முடித்து ஆதாரங்களை திரட்டி கட்டுரை எழுதி பிறகு காணொலியாக்கி உங்கள் பார்வைக்கு வைக்கிறோம். இந்த 2 ஆஃப் ருபி நாணயங்களும் the uniform coinage of India, British imperial period pattern George six nickel pattern half rupee 1946 Bombay நாணய சாலையில் உருவாக்கப்பட்ட இந்த நாணயத்தில் இடதுபுறம் முகம் திரும்பிய ஜார்ஜ் சிக்ஸ் இடதுபுறம் நடப்பது போல் புலிப்படம் பதிக்கப்பட்டு இருக்கும். இந்த நாணயம் காலம் ஜார்ஜ் சிக்ஸ், உலோகம் நிக்கல், எடை 5.81 கிராம், குறுக்களவு 24 மில்லிமீட்டர், தடிமன் 1.9 மில்லிமீட்டர், சுற்று வட்டம் விளிம்பு சக்கரப்பல், நாணய சாலை பாம்பே. 2 அக்டோபர் 2024 அன்று ஏலத்தில் 5 முதல் 7000 பவுண்ட் வைக்கப்பட்டன. ஆனால் ஏலத்தில் 24,000 பவுண்ட் ஏலத்திற்கு போனது. அதாவது இந்திய மதிப்பில் 27 லட்சம் ரூபாய். இரண்டாவது நாணயம் வருடம் 1946, காலம் ஜார்ஜ் சிக்ஸ், உலோகம் வெள்ளி, எடை 6.44 கிராம், குறுக்களவு 24 மில்லிமீட்டர், தடிமன் 2.1 மில்லிமீட்டர், சுற்று வட்டம் விளிம்பு கோதுமை உருவம் கொண்டது. இந்த நாணயம் ஏலத்துக்கு வந்தது. மதிப்பு 5000 முதல் 7000 பவுண்ட் மதிப்பு வைக்கப்பட்டன. ஏலத்தில் 8500 பவுண்ட் ஏலம் போனது. இந்திய ரூபாய் மதிப்பில் 9,50,000 ரூபாய் மதிப்பு கொண்டது. இந்த 2 நாணயங்களும் சில நூறு நாணயங்கள் வெளிவந்ததாக தகவல். இது போன்ற நுணுக்கமான விவரங்களை தெரிந்து பக்குவமாக செயல்படுங்கள். எது அரிய வகை நாணயம், எது சாதாரண நாணயம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நாணயத்தை பற்றிய முழு விவரம் தெரிந்தால் என்றாவது ஒரு நாள் ஒரு அதிசய நாணயம் கிடைக்கும். அன்று நீங்கள் லட்சாதிபதி அல்ல, கோடீஸ்வரராக வாய்ப்பு உள்ளது. ஆக இது போன்ற விவரங்கள் தெரிந்தவர்கள் வருடம் பலர் கோடீஸ்வரராக மாறி வருகிறார்கள். அதற்கு தேவை நாணயவியல் கல்வி. இனிமேல் இதுபோல் நாணயங்கள் கிடைத்தால் பத்திரப்படுத்தி வையுங்கள்.
இன்று நாம் 2 50 பைசா 36 லட்சம் ரூபாய் விலை போகக்கூடிய நாணயங்கள் விவரங்களை பார்த்தோம். அடுத்த காணொளியில் மேலும் சில அரிய வகை அற்புத நாணயங்களை பற்றி பார்க்கலாம். என்னுடன் இணைந்து உண்மை தகவலை பெறுங்கள். நன்மை அடையுங்கள், நலமாக வாழுங்கள், நட்புடன் பழகுங்கள். Nanayak Kalanjiyam தொடரை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த காணொளியில் சந்திப்போம்.